bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கக்கூடியது தான் bakthi glitz. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக உங்கள் ஆதரவின் மூலமாக நல்ல முறையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா ஒரு நிகழ்வுக்கு ஒரு ஆலயம் அப்படியே எழு எழும்பி விடாது, அது ஒவ்வொரு செங்கல்லும் தான் அதை நகர்த்தும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பக்தி கிளிட்ஸை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதாவது நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சிக்கும் சிறப்பு இருந்தாலும் கூட செவ்வாயை பொறுத்தவரை சோழி பிரசனத்தில் அதீதமான சிறப்பு தான் உண்டு. அதைத்தான் நான் பக்தி கிளிட்ஸில் நீண்ட நாட்களாக சொல்லி வருகிறேன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக. அப்படி பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக சோழி பிரசனம் மூலமாக செவ்வாயுடைய பெயர்ச்சியை சொல்கின்றேன். மற்ற பயிற்சிகளாக நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட செவ்வாயின் பயிற்சி நம் வாழ்வையை புரட்டி போட்டுவிடும். நாம் வாழ்வை சரியான பாதையை நோக்கி நடக்கிறோமா நடக்கலையா அந்த சந்தேகத்தை விடை தருவதே செவ்வாய் பயிற்சி தான். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. எப்படி நான் சொல்லுவேன்னா, தனுசு ராசியிலிருந்து அவர் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பது நாட்கள். அந்த குறுகிய காலமாக இருந்தாலும் கூட அந்த குறுகிய காலத்திலே செவ்வாயினுடைய ஆதிக்கம் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த செவ்வாய்க்கு சிறப்பு மகர செவ்வாய். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மேஷத்திலே இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம். இந்த sevvai Peayarchi மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமா மட்டும் இருந்துட்டீங்கன்னா, நிதானம் மட்டும் இருந்துட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நாற்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில நலம் தரும் நாட்களாகவும், எதிரியை இனம் கொள்ளக்கூடிய ஒரு நாட்களாகவும், வெற்றியை நோக்கி நகரக்கூடிய நாட்களாகவும் செவ்வாய் உங்களுக்கு தருகின்றார். மற்ற கிரகங்கள் குறிப்பா சொல்ல போனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய மூன்றாம் பார்வை சற்று சங்கடத்தை தந்தாலும், யோககாரகனாகிய ராகு தருகின்ற அத்தனை நற்பலனையும் தடுத்தாலும் கூட செவ்வாய் ஒரு கேடயமாக இருந்து அற்புதமான ஒரு எதிர்பாராத மாற்றத்தை தருவார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரர்கள் மட்டும் கிடையாதுங்க, அதிகாரம் படைத்த ஒரு நீதித்துறையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், தீயணைப்பு துறையா இருக்கட்டும், ஏன் அரசியலாகட்டும், ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் இந்த செவ்வாயினுடைய காலம்தான் தேவை. அந்த வகையில பார்க்கறது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான முயற்சியில ஈடுபடுங்க. அதுல தாமதம் இருந்தாலும் சங்கடம் இருந்தாலும் நல்ல முறையில தீரும். அரசால சில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். அரசினால் ஏற்படக்கூடிய சில சங்கடங்களை தவிர்த்து விடலாம். என்னை பொறுத்தவரை மேஷராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லுவேன். காரணம், வெறும் வார்த்தையை சொல்லி நான் நகர்வதே இல்லை. கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பா சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடி சொல்லி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அனைத்து திறமைகளும் மற்றவர்கள் அடையாளம் கண்டு கொள்ளுகின்ற நேரம் இது. இது ஒண்ணு போதுங்க, இந்த செவ்வாய் உங்களுக்கு காட்டுவார். அனைத்து திறமையும் மற்றவர்கள் அடையாளம். நமக்கு திறமை இருக்கு, அறிவு இருக்கு, அது வெற்றியா மாத்தணும்ல. அதாவது ஒரு மனிதன் தன் வாழ்வை நோக்கி நகர்ந்தா அவனுக்கு எப்போ அங்கீகாரம் கிடைக்குது? வெறும் பேரும் புகழையை வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. பொருளாதாரம், செல்வம், செழிப்பு, வசதி, வாய்ப்புகள். சரி, இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வரி சொல்லட்டுமா? செவ்வாய் வெறும் வாய் அல்ல, செவ்வாய் வருவாய். அந்த வருவாய் தரக்கூடிய ஒரு நல்ல நிலையில மேஷராசிக்கு இருக்கின்றது. அதே நேரம் காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளும் பழமொழி இப்போது உங்களுக்கு தான். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்க. ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா அதை நல்ல முறையில நகர்த்துகின்ற ஒரு அருமையான வாய்ப்பு தான். ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஜோதிடத்தை நம்ம ஏன் நெருங்குறோம்? கவலைப்படும் போது, கஷ்டப்படும் போது, கண்ணீர் சிந்தும் போது, துரோகத்தால் துரத்தப்படும் பொழுது, வேதனையை வெளிப்படுத்த முடியாத நிலையில யார்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தையும் துன்பத்தையும் சொல்லுவோம்? அப்படிப்பட்ட ஒரு சூழல் இனி உங்க வாழ்க்கையில இருக்காது. அதைத்தான் சொல், ரெண்டே ரெண்டு வரி நான் சொல்லி முடிச்சுக்கலான் இருக்கேன். காரணம் என்ன, எல்லா திறமையும் இருந்தாலும் அது அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் மற்றவர்கள். அப்பதான் அது அரசா இருந்தாலும், பொது வாழ்க்கையா இருந்தாலும், அரசியலா இருந்தாலும், ஆன்மீகமா இருந்தாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்பொழுது அனைத்து திறமைகளையும் மற்றவர்கள் அடையாளம் கண்டு கொள்ளுகின்ற சரியான நேரம் இந்த நாற்பது நாட்கள் செவ்வாயினுடைய பயிற்சி. அதுவும் குறிப்பா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மகர செவ்வாயா இருக்கின்ற இந்த காலகட்டம். அது இன்னும் சொல்ல போனா ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும் தொழிலில், வாழ்க்கையில. தட்டு தடுமாறிய தொழில் நல்ல முறையில் அமையும். வெளிநாடு யோகம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். கலங்கிய மனதிற்கு ஒரு தெளிவான முடிவு. குடும்பத்துல கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளும். கணவன் மனைவிக்குள்ள பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, அந்த புரிந்து கொள்கின்ற தன்மை இல்லாமல் தான் விவாகரத்தை நோக்கி விரைவில் நகர்ந்து விடுகின்றார்கள். அந்த நிலை மாறும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் தருவார். அயல் அதான் அயல்நாடு போனாலும் சரி, வெளி மாநிலம் போனாலும், வெளியிடத்து போனாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க இந்த நாற்பது நாட்கள். மற்றபடி நீங்க செல்லுகின்ற இடமெல்லாம் வெற்றி உங்களை நோக்கி வசப்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் தொழில்துறையில தேக்க நிலை மாறும். எதிர்ப்புகள் எல்லாவற்றையும் மிக எளிதாக சுலபமாக செவ்வாயின் மூலமாக நீங்கள் தகர்த்தெறிந்து விடுவீர்கள். பகைவர் யாருங்க? உங்க வெற்றிக்கு, உங்க வாழ்க்கைக்கு, உங்க திறமைக்கு யாரு பகைவர்? நண்பனா சொல்ல முடியாதுங்க, உறவா சொல்ல முடியாதுங்க. காரணம் என்னன்னா, அப்படி ஒரு நிலை இருந்தது, அதை நீங்கள் உணர்ந்து கொள்வது, எதிரியை உணர்ந்து கொள். அதாவது நேரில் வர்ற எதிரியை நம்ம பார்த்துடலாம், ஆனா மறைமுகமாக வருகின்ற எதிரியை இனம் கொள்ளுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு உதவியா? கிடையாதுங்க. சனி பகவானும் தரப்போகின்றார். அந்த மூன்றாம் பார்வை மட்டும்தான் ஒரு இடைஞ்சல். கவனமா இருங்க. தவறான மனிதர்கள், தவறான எண்ணமுடையவர்கள், தவறான செயல் உங்கள்கிட்ட இருந்துன்னா இந்த நாற்பது நாட்களையும் ஒரு விரத நாள் மாதிரி எடுத்துங்க ஐயா. ஜெயிப்பேன், முடியும். என்ன நோயா இருந்தாலும் சரி, அந்த நோய் உங்களை விட்டு விலகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை சகோதர சகோதரிகள் மத்தியில் சில கசப்புகள் வந்து மறையும். கணவன் மனைவி உறவில் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்கின்ற உணர்வு ஏற்பட வேண்டும். அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை மற்றவரை புரிந்து கொள்ளாதவர்கள் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி விடுவீர்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த அடிப்படை தேவை என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்திற்கு இந்த விஷயம், இந்த நாற்பது நாட்கள் வீட்டில் போய் வீட்டிலேயே உட்காரலையா, வீட்டில் உட்கார்ந்துட்டு ஒரு ரெண்டு இஞ்சில் ஒரு வெள்ளி வேல் வாங்கி அந்த வெள்ளி வேலை ஒரு சின்ன சொம்புல, அந்த சொம்புல நெல்லை நிறைச்சி அந்த வேலை நிறுத்தி மனமுருக நீங்க முருகனை எந்த மந்திரம் சொல்லி வழிபட்ட செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களை பாராமுகமா இருந்தாலும் கூட அதை திருப்பி தரக்கூடியவன். முடிஞ்சா திருத்தணி முருகன் ஆலயம் செல்லுங்கள், இல்லைன்னா முடிந்தால் அறுபடை வீட்டில் ஒரு வீட்டுக்கு செல்லுங்க, இல்லை அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் செல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கு ஒரு அருமையான தலம் தான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான செவ்வாயை சிறப்பாக தர வருவாயாக மாற்றக்கூடிய சக்தி இந்த சிவனுக்கு உண்டு. இந்த சிவன், அதாவது மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம் சென்று இந்த சிவபெருமானுக்கு வில்வம் வாங்கி சாத்துக்கு ரொம்ப எளிமைங்க, ரொம்ப எளிமை. வாழ்க்கையிலே நான் எதை இழந்துட்டீங்களோ அதை திரும்ப பெறலாம், எதை பிரிந்து விட்டீங்களோ திரும்ப பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நாற்பது நாட்கள். அது மட்டும் கிடையாது, மேஷத்தினர்கள் கோபக்காரர்கள் என்று பொதுவாக சொன்னாலும் கூட அந்த கோபம் நியாயம்தான். உங்க பக்கம் நியாயம் இருந்தாலும் கூட சில பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும், புதிய எதிரிகளை உண்டாக்கிவிடும். கவனமா இருங்க. பிள்ளைகள் மத்தியில பிள்ளைகளால் சில பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க, அனுசரித்து போங்க, அதே நேரத்துல கவனமா இருங்க. அவ்வாறு இருப்பீங்களால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு, ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த sevvai Peayarchi மேஷராசிக்கு தருகின்றது.